அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலில் எட்டாம் வகுப்பு மாணவர்கள் எழுதும் NMMS தேர்வுக்கான அறிவியல் பாடப்பகுதியில் கேட்கக்கூடிய முக்கியமான வினாக்களையும் பகுதி பகுதியாகவும் பாடம் வாரியாகவும் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் நாம் இதற்கு முன்னர் மதிப்புகள் என்ற தலைப்பின் அடிப்படையில் ஒரு வீடியோவை பார்த்துள்ளோம். தற்பொழுது மதிப்புகள் பகுதி 2 காண இருக்கிறோம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய பாடப்பகுதிக்கு செல்லலாம். மதிப்புகள் பகுதி 2. இதுவரை கண்டறியப்பட்டுள்ள தனிமங்களின் எண்ணிக்கை 118 தனிமங்கள். இயற்கையாக கிடைக்கும் தனிமங்கள் 94 தனிமங்கள் இயற்கையாக கிடைக்கும். ஆய்வகத்தில் செயற்கையாக தயாரிக்கப்படும் தனிமங்கள் 24. பென்சிலின் அளவு, அதாவது நம்ம எழுதக்கூடிய பென்சிலினுடைய அளவு 1 × 10⁻² மீட்டர். இரத்த சிவப்பணுனுடைய அளவு 1 × 10⁻⁴ மீட்டர். வைரஸினுடைய அளவு 1 × 10⁻⁶ மீட்டர். இந்த 10⁻⁶ நம்ம மைக்ரோ அப்படின்னு கூட சொல்லலாம். தூசி துகளினுடைய அளவு 1 × 10⁻⁷ மீட்டர். ஒரு அணுவின் அளவு 1 × 10⁻¹০ மீட்டர். இந்த 10⁻¹০ மீட்டர் என்பதை ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக தனிமங்களினுடைய அணுக்கட்டு எண்ணினுடைய எண்ணிக்கையை பார்க்கலாம். Helium, lithium, barium, neon, sodium, magnesium போன்ற அனைத்து தனிமங்களுக்கும் அணுக்கட்டு எண் 1. ஹைட்ரஜன் அதனுடைய அணுக்கட்டு எண் 2. நைட்ரஜன் அதனுடைய அணுக்கட்டு எண் 2. ஆக்சிஜன் அதனுடைய அணுக்கட்டு எண் 2. ஃப்ளூரின் அதனுடைய அணுக்கட்டு எண் 2. பாஸ்பரஸ் அதனுடைய அணுக்கட்டு எண் 4. சல்ஃபர் அதனுடைய அணுக்கட்டு எண் 8. அடுத்தது NaCl sodium குளோரைடுன்னு சொல்லுவோம். இதனுடைய அணுக்கட்டு எண் 2. சோடியம் 1, குளோரின் 1 இருப்பதால் அணுக்கட்டு எண் 2. அடுத்ததாக நீர் H2O 2 hydrogen 1 oxygen அதனுடைய அணுக்கட்டு எண் 3. H2SO4 கந்தக அமிலம், அது சல்ஃபூரிக் அமிலம் அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய அணுக்கட்டு எண் பாருங்க, 2 ஹைட்ரஜன் 1 சல்ஃபர் 4 ஆக்சிஜன், அணுக்கட்டு எண் 7. அணுக்கட்டு எண் என்றால் என்ன அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம். ஒரு தனிமம் அல்லது சேர்மத்தில் உள்ள அணுக்களினுடைய எண்ணிக்கை தான் அணுக்கட்டு எண் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக வெப்பநிலையை சார்ந்த கேள்விகளை பார்க்கலாம்.
வெப்பநிலை மானியினுடைய வகைகள் பார்த்துக்கலாம். மருத்துவ வெப்பநிலை மானி, ஆய்வக வெப்பநிலை மானி, ஃபாரன்ஹீட் வெப்பநிலை மானி, செல்சியஸ் வெப்பநிலை மானி, கெல்வின் வெப்பநிலை மானி. இந்த ஒவ்வொரு வெப்பநிலை மானியிலும் குறைந்தபட்ச வெப்பநிலையை எவ்வாறு அளக்கலாம், அதிகபட்ச வெப்பநிலையை எவ்வாறு அளக்கலாம், அதற்கான அளவீடுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் முதலாவதாக மருத்துவ வெப்பநிலை மானி. அதில் குறைந்தபட்சம் அளக்கக்கூடிய வெப்பநிலை 35 டிகிரி செல்சியஸ், அதிகபட்சம் 42 டிகிரி செல்சியஸ். அல்லது ஃபாரன்ஹீட்டில் அளக்கலாம். குறைந்தபட்சம் 94 டிகிரி ஃபாரன்ஹீட், அதிகபட்சம் 108 டிகிரி ஃபாரன்ஹீட். ஆய்வக வெப்பநிலைமானியுடைய குறைந்தபட்ச அளவு -10 டிகிரி செல்சியஸ், அதிகபட்ச 110 டிகிரி செல்சியஸ். ஃபாரன்ஹீட் வெப்பநிலைமானியில் அளக்கக்கூடிய குறைந்தபட்ச வெப்பநிலை 32 டிகிரி ஃபாரன்ஹீட், அதிகபட்சம் 212 டிகிரி ஃபாரன்ஹீட். செல்சியஸ் வெப்பநிலை மானியில் அளக்கக்கூடிய குறைந்தபட்ச வெப்பநிலை 0 டிகிரி செல்சியஸ், அதிகபட்ச வெப்பநிலை 100 டிகிரி செல்சியஸ். கெல்வின் வெப்பநிலை மானியில் அளக்கக்கூடிய குறைந்தபட்ச வெப்பநிலை 273.15 கெல்வின், 373.15 கெல்வின். அடுத்ததாக நீரின் கொதிநிலை, நீரின் உறைநிலை, மனித உடலின் சராசரி வெப்பநிலை ஒவ்வொரு அளவீடு முறையிலும் பார்க்கலாம். செல்சியஸ் அளவீடு முறை, ஃபாரன்ஹீட் அளவீடு முறை, கெல்வின் அளவீடு முறை. இதில் முதலாவதாக நீரின் கொதிநிலை 100 டிகிரி செல்சியஸ், ஃபாரன்ஹீட் அளவில் 212 டிகிரி ஃபாரன்ஹீட், கெல்வின் அளவீட்டில் 373.15 கெல்வின். நீரின் உறைநிலை 0 டிகிரி செல்சியஸ், ஃபாரன்ஹீட்டில் 32 டிகிரி ஃபாரன்ஹீட், கெல்வின்ல 273.15 கெல்வின். மனிதனின் சராசரி வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸ், ஃபாரன்ஹீட்டில் 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட், கெல்வின் வெப்பநிலை மானியில 310.15 கெல்வின். பெருவெடிப்பு நிகழ்ந்த சில கணங்களில் பிரபஞ்சத்தின் வெப்பநிலை 10⁻³² கெல்வின். வெப்பநிலை செல்சியஸ் அளவீடு, ஃபாரன்ஹீட் அளவீடு, கெல்வின் அளவீடு. அதில் பாருங்க, முதல் கேள்வி, புவியில் பதிவு செய்யப்பட்ட மிக உயர் இயற்கை வெப்பநிலை இதுவரையில் டிகிரி செல்சியஸில் பாருங்க 56.7 டிகிரி செல்சியஸ், ஃபாரன்ஹீட்டில் 134.06 டிகிரி ஃபாரன்ஹீட், கெல்வின் வெப்பநிலை மானில 329.85 கெல்வின். அடுத்த கொஸ்டின், புவியில் பதிவு செய்யப்பட்ட மிக குறைந்த இயற்கை வெப்பநிலை செல்சியஸில் -94.7 டிகிரி செல்சியஸ், -138.46 ஃபாரன்ஹீட், கெல்வின் அளவில் 178.45 கெல்வின். இதுதான் பூமியில் பதிவு செய்யப்பட்ட மிக குறைந்த இயற்கை வெப்பநிலை. அடுத்தது பூமராங் நெபுலாவில் நிலவும் பிரபஞ்சத்தின் மிக குறைந்த நாம் அறிந்த வெப்பநிலை செல்சியஸில் -272.15 டிகிரி செல்சியஸ், ஃபாரன்ஹீட்டில் -457.87 ஃபாரன்ஹீட், கெல்வினில் 1 கெல்வின். அடுத்தது தனிச்சுழி வெப்பநிலை செல்சியஸில் -273.15 டிகிரி செல்சியஸ், ஃபாரன்ஹீட்டில் -459.67 டிகிரி ஃபாரன்ஹீட், 0 கெல்வின். 0 கெல்வின் என்பது தனிச்சுழி வெப்பநிலை. டிகிரி செல்சியஸில் சொன்னால் -273.15 டிகிரி செல்சியஸ் தனிச்சுழி வெப்பநிலை. முக்கியமான கேள்வி. ஒரு கலோரி என்பது டேஸ் ஜூல், 4.189 ஜூல். ஒரு கிலோ கலோரி என்பது டேஸ் ஜூல், 4200 ஜூல். ரான்கின் முறை, அதாவது ஃபாரன்ஹீட் அளவீட்டு முறையிலிருந்து தனிச்சுழி அளவீட்டு முறைக்கு மாற்ற உதவுவத முறைக்கு பெயர் ரான்கின் முறை. அதற்கான ஃபார்முலா R equal to F plus 459.67. வெள்ளியின் மேற்புற வெப்பநிலை 462 டிகிரி செல்சியஸ். பாதரசத்தின் கொதிநிலை 357 டிகிரி செல்சியஸ். பாதரசத்தின் உறைநிலை -39 டிகிரி செல்சியஸ். ஆல்கஹாலின் உறைநிலை -100 டிகிரி செல்சியஸ். மின்னலின் போது உருவாகும் வெப்பநிலை 30,000 டிகிரி செல்சியஸ். துகள்கள் தெரியும், புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் அணுவில் உள்ள துகள்கள். அதை கண்டறிந்தவர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். அதனுடைய மின்சுமை, அதனுடைய நிறையை பார்க்கலாம். புரோட்டான் கண்டறிந்தவர் கோல்ட்ஸ்டீன். புரோட்டானை கண்டறிந்தவர் கோல்ட்ஸ்டீன். மின்சுமை +1, நிறை 1.6726 பெருக்கல் 10⁻²² கிலோகிராம். எலக்ட்ரானை கண்டறிந்தவர் ஜே ஜே தாம்சன். மின்சுமை -1, இதனுடைய நிறை 9.1093 இன்ட்டு 10⁻³¹ கிலோகிராம். நியூட்ரானை கண்டறிந்தவர் ஜேம்ஸ் சாட்விக். அதனுடைய மின்சுமை 0, மின்சுமை இல்லை நியூட்ரானுக்கு. அதனுடைய நிறை 1.6749 இன்ட்டு 10⁻²² கிலோகிராம். ஏறக்குறைய புரோட்டானுடைய நிறையும் நியூட்ரானுடைய நிறையும் சமமாக உள்ளது.
அடுத்ததாக ஒரு கூலும் என்பது எத்தனை எலக்ட்ரானுக்கு சமம், இல்லை எத்தனை புரோட்டானுக்கு சமம் அப்படின்னா ஒரு கூலும் என்பது 6.242 இன்ட்டு 10⁻¹⁸ புரோட்டான் அல்லது எலக்ட்ரானுக்கு சமம். அதான் ஒரு கூலும்னு சொல்லுவோம். ஒரு மில்லி ஆம்பியர் என்பது 10⁻-3 ஆம்பியர். ஒரு மைக்ரோ ஆம்பியர் என்பது 10⁻-6 ஆம்பியர். கண்ணுறு ஒளியின் அலைநீள நெடுக்கம் 400 நேனோமீட்டர் முதல் 700 நேனோமீட்டர் வரை. கடல் மட்டத்தில் பாதரச தம்பத்தின் உயரம் 76 சென்டிமீட்டர் அல்லது 760 மில்லிமீட்டர். எஸ்ஐ அலகு முறையில் ஒரு ATM, அதாவது வளிமண்டல அழுத்தம், ஒரு வளிமண்டல அழுத்தம் என்பது 1,00,000 பாஸ்கலுக்கு சமம். பெரிஸ்கோப் கருவியில் கண்ணாடி அல்லது முப்பட்டகம் பயன்படுத்தப்படுகிறது. அது வைக்கக்கூடிய கோணம் 45 டிகிரி. அடுத்ததாக பொருள், அதனுடைய ஒளிவிலகல் எண்களை காணலாம். காற்று, காற்றினுடைய ஒளிவிலகல் எண் 1.0. இதில் இன்னொரு கொஸ்டின் தெரிஞ்சுக்கலாம். ஒளிவிலகல் எண்ணுக்கு அலகு இல்லை. நீர், நீரினுடைய ஒளிவிலகல் எண் 1.33. ஈதர் 1.36. மண்ணெண்ணெய் 1.41. சாதாரண கண்ணாடி 1.5. குவார்ட்ஸ் 1.56 ஒளிவிலகல் எண். வைரம் ஒளிவிலகல் எண் 2.41. மிக அதிக ஒளிவிலகல் எண் கொண்டது வைரம் 2.41. குறைந்த ஒளிவிலகல் எண் கொண்டது காற்று.